பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிராம ஊராட்சி நிர்வாகம் தொடர்பான பல தகவல்களை நம்ம சேனலில் வெளியிடுவது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம சேனலில் கிராமப்புறத்தில் இருந்து தான் இயங்குது அப்படின்னு சொன்னால் மாற்றுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு கிராம ஊராட்சி சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிந்திருந்தாலும் கூட நம்ம வீடியோ பதிவு பண்ணுறதோடய வந்து நம்ம களமாடுறது ஒரு சில இடங்களாக இருந்தாலும் நம்ம அதோட தான் நம்முடைய சமூக பணி நிற்கிது. ஆனால் களத்தில் இறங்கி பயங்கரமாக சேவை செஞ்சிட்டு இருக்க ஒரு குரூப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தன்னாட்சி நிர்வாகம் தான். இவங்க நேரடியாக களமாடுவதிலும் சரி, ஒரு போராட்டத்தில் குதிப்பதும் சரி, கிராம ஊராட்சி மக்களுக்கு நிர்வாகங்களை குறித்து இணைய வழியும் சரி, நேரடியாகவும் சரி, பயிற்சி கொடுப்பதிலும் சரி ரொம்ப வல்லமை பெற்ற ஒரு நிர்வாகமாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க தற்போது பார்த்திங்கன்னா இணைய வழி சான்று அப்படிங்கிற ஒரு முறைமையை முன்னெடுத்து கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு, குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுக்குனா என்ன, ஆர்டிஐனா என்ன, கிராம ஊராட்சியில் அது எப்படி செயல்படுத்தலாம், அதே மாதிரி நிதி செயல்பாடுகள் கிராம ஊராட்சியில் எப்படி இருக்குது, ஸோ எல்லாம் உங்களுக்கு வந்து இணைய வழியில் பயிற்சி எடுப்பதற்கான ஒரு முயற்சியை தற்போது எடுத்திருக்கிறாங்க. வருகிற ஜனவரி 18ஆம் தேதி இது பார்த்திங்கன்னா 12வது பேஜ் வந்து நடக்க இருக்குது. ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது, நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். இதை குறித்த ஒரு முழு தகவலையும் என் அன்புக்குரிய தம்பி லுக்கண்டவர் யூடியூப் சேனல் கோகுல் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிடத்திற்கு மேலே வீடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காரு. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் எல்லோரும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணுங்கிறதை நான் கேட்டுக்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னும் 2 நாள் தான் இருக்குது. முடிந்த வரைக்கும் பார்க்குற உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்களை போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு நெடுகிலும் தன்னாட்சின்ற அமைப்பு பார்த்திங்கன்னா கிராம மேம்பாட்டுக்காக பல்வேறு வளர்ச்சி பணிகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. களப்பணிகளாக இருக்கட்டும், கிராமங்களில் பெரிய பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்கும்போது அதுக்கு ஆலோசனை கொடுக்குறதா இருக்கட்டும், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க சமீபத்தில் பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கோட இணைஞ்சு ஊராட்சி நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. பட் ஆனால் அது தெரியப்படுத்துறதுக்கான சோர்சஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குன்ற ஒரு முயற்சியில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விதங்களில் இந்த பதிவு பார்த்திங்கன்னா நம்ம தன்னாட்சி அமைப்பு சார்பாக வெளியிடப்படுற இணைய வழி சான்றிதழ் பயிற்சி வகுப்போடைய 12வது அணிக்கான அறிவிப்பை தான் நம்ம இதை பார்க்குறோம். இது எப்போதுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 18 ஜனவரியிலேருந்து இந்த பயிற்சியானது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதில் ஃபஸ்ட்டு யார் 50 பேர் என்ரோல்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நடத்துகிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எத்தனை வாரங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா 5 வாரம் நடக்க போகுது. 5 வாரமும் சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸில் நம்மளுக்கு இருக்கும். சனி ஞாயிறுகளில் 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து ஆன்லைன் வழியிலான பயிற்சி வகுப்பாக இது இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம்.
என்னதான் பயிற்சி நமக்கு ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாலும் கூட நமக்கு மைண்டில் என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, இது வந்து பஞ்சாயத்தில் வந்து நடைமுறையில் இருக்கா, நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நடைமுறைப்படுத்தப்படுற பஞ்சாயத்துகள் நம்ம தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நிறைய பஞ்சாயத்துகள் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நேரடியாகவே கள பயிற்சியாகவும் காமிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம தன்னாட்சி அமைப்பு சார்பாக திட்டமிட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பயிற்சியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சாசனம் பெருசு அப்படின்ட்டு பல்வேறு நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம பார்க்குறோம். அதில் ஊராட்சி நிர்வாகம் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதையும் தாண்டி தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994லேருந்தே நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. அதில் ஒரு கிராம ஊராட்சினா என்ன, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள், அதிகாரங்கள், கடமைகள், பொறுப்புகள், தலைவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் இருக்குது, வார்டு உறுப்பினருக்கு என்ன மாதிரியான விஷயம் இருக்குது, மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நிர்வாகம் எல்லாமே வந்து தலைவர் தான் தலைவர் தான் அப்படின்றது இல்லாமல் யார் யாருக்கு என்னென்ன பணிகளை எப்படி, ஒரு நிலைக்குழுக்கள்லாம் என்ன, ஒரு விவசாயம் சார்ந்த வளர்ச்சி வரணும் அப்படின்னா அப்போ வேளாண் குழு எப்படி வழி நடத்துறது, ஒரு கல்விக்குழு இருக்குது அப்படின்னா அந்த கல்வியை வந்து எப்படி மேம்படுத்துறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் நிர்வாகம் சார்ந்து இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா கட்டமைப்பு. பொதுவாக ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு நம்ம ஒரு ஓட்டு தான் போடுறோம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு ஓட்டு தான் போடுறோம். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது மட்டும் 4 ஓட்டு போடுவோம். அப்போ நம்ம யார் யாரை செலக்ட் பண்ணுறோம், அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, இது சார்ந்த விஷயங்கள். அப்புறம் பார்த்தோம்னா நிதி. பொதுவாக இன்றைக்கி இருக்கிற நேரங்களில் மக்கள் பிரதிநிதிகளுக்கு என்ன தாட் அப்படின்னா, நீங்கள் எதோ மக்கள் எதோ கேட்குறாங்க, அதெல்லாம் பண்ணுற அளவுக்கு ஃபண்ட் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்களுக்கு என்ன அப்படின்னா, பஞ்சாயத்துக்கு நிறைய நிதி வருது, எங்கள் தலைவர் மிஸ்யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு அந்த ஒரு தாட் ஒரு பக்கம். அப்போ உண்மையாகவே ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் ஒரு கிராம ஊராட்சி இது என்ன மாதிரி இருக்குது, இப்போ என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பிரதிபலிக்கிறதுக்காக ஒரு பயிற்சியாக வந்து இது இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கிராம சபை, நகர்ப்புற உள்ளாட்சிகள். இப்போ கிராம சபையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா நாடாளுமன்றத்தில் எம்பிலாம் எப்படி உறுப்பினராக போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ, சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள்லாம் எப்படி போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ, அது மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் இது மாதிரி ஒரு அதிகாரம் படைத்த அமைப்பாக நம்ம கிராம சபையை பார்க்குறோம். அப்போ அதோடைய பவர்ஸ் என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்ன. அப்புறம் பார்த்திங்கன்னா கிராமங்களில் 4 ஓட்டு போடுறோம், பட் ஆனால் நகரத்தில் ஒரு ஓட்டு தான் போடுறோம். அப்போ இவங்களுடைய ஃபங்க்ஷனரிஸ் என்ன மாதிரி இருக்குது, இவங்களோட சர்வீசஸ் என்ன மாதிரி இருக்குது, நகரத்துக்கும் கிராமத்துக்கும் என்ன மாதிரியான ஆர்கனைசேஷன் செட்டப் வந்து மாறுபடுது, இது மாதிரி விஷயங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா 100 நாள் வேலை, அதாவது இருக்கிறதுலே இன்றைக்கி ஒரு கிராமத்துக்கு நம்ம போகிறோம், நீங்கள் கிராமத்தில் வசிக்கிறீங்க அப்படின்னா அந்த கிராமத்துக்காக மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானிய நிதியை விட, மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானிய நிதியை விட நம்மளுக்கு அதிகப்படியான ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னா 100 நாள் வேலை திட்டம் தான். அப்போது அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஊரில் இந்த வேலை தான் செய்யணும்னு டெசிஷன் எடுக்கக்கூடிய அத்தாரிட்டி யார் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கிராம ஊராட்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னமும் கூட பிடிஓ ஆஃபீஸில் சொல்கிறதையோ கலெக்டர் ஆஃபீஸில் சொல்கிறதையோ தான் வந்து கிராம ஊராட்சி தலைவர்களை வந்து கேட்டுட்டு இருக்க ஒரு நிலைமைக்கு இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம ஒரு கிராமத்துக்கு திட்டமிடணும், அது மாதிரியான விஷயங்கள். அடுத்து ஆர்டிஐ, மோஸ்ட்லி ஒரு தகவல் நமக்கு தேவை, நம்ம போய் ஒரு தலைவர்கிட்டயோ இல்லை ஒரு பஞ்சாயத்து செயலர்கிட்டயோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கிட்டே கேட்குறோன்னா அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. சப்போஸ் அப்படிப்பட்ட தகவல் நம்ம கேட்டு அவங்க கொடுக்கல அப்படின்னா அப்போ நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது தகவல் பெறும் உரிமை சட்டம், அது சார்ந்த விஷயங்கள். அப்புறம் வன உரிமை சட்டம், நம்மளுக்கு வந்து வனப்பகுதியில் வசிக்கிறவங்களுக்கு நிறைய அதிகாரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பட் ஆனால் இன்றைக்கி டிஸ்கிரிமினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள், பொறுப்புகள், கடமைகள்லாம் இருக்குன்ற வன உரிமை சட்டம் சார்ந்து. அடுத்து பார்த்திங்கன்னா ஊராட்சி திட்டங்கள். இந்தியாவிலேயே அதிக அளவிலான திட்டங்களுடைய மாநிலம் எதுன்னு கேட்டோம்னா தமிழ்நாடு தான். இப்போ புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளையோட பெற்றோர் விபத்துனால இறந்துட்டாங்கன்னா 75,000 நம்ம தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இது மாதிரி கிட்டத்தட்ட 200-300 மேம்பட்ட திட்டங்கள் பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு அதுக்கான வழிமுறை தெரியாமல் இருக்கும். அப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றியான கிளாஸ் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மகளிர் குழுக்கள். ஒரு ஊரில் மட்டும் மகளிர் குழு வந்து ஒரு நல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு இருந்து ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா இன்றைக்கி பல பல லட்சங்கள், சில கோடிகளில் கூட நமக்கு வந்து மகளிர் நலத்துறை வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கான எக்கனாமிக்கல் எம்பவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபினான்ஷியல் க்ரோத் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அது மாதிரி நிறைய ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, விபிஎஸ்சினா என்ன, வில்லேஜ் பாவர்ட்டி ரிடக்ஷன் கமிஷன், பஞ்சாயத்தில் பிஎல்எஃப் கிராம அளவிலான கூட்டமைப்பு, இவனுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவாக இருக்குது, அதில் யார் மெம்பராக இருப்பாங்க, இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா சமூக தணிக்கை, சோஷியல் ஆடிட்டிங், உள்ளூர் அரசு நிறுவனங்கள். ஒரு பஞ்சாயத்துன்றது ஜஸ்ட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸோடு நம்ம அடக்கிட முடியாது. அங்கே இருக்கிற விஏஓலேருந்து, அங்கே இருக்க அங்கன்வாடிகள்லேருந்து, அங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்து, அங்கே இருக்கிற பள்ளி கல்வித்துறையிலேருந்து, அங்கே இருக்கிற தபால் நிலையத்துலேருந்து, இது மாதிரி ஒரு கூட்டாக ஒரு ஊராட்சி வந்து எப்படி செயல்படுது, இது மாதிரியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம தன்னாட்சி வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அனைவரும் அதை நாங்கள் பயன்படுத்திக்கணும். இது வந்து குறிப்பாக நான் யாரை கலந்துக்கணும்னு சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம வசிக்கிற ஓட்டு போடுற ஒவ்வொரு மக்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதியாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது நின்று வந்திருக்கவங்க இதை நீங்கள் தெரிஞ்சிக்கும் போது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா நிறைய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, இன்றைக்கி இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 2 வருஷம் 5 வருஷம் கழித்து அவங்க வந்து பெருசாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக ஓடி இருப்பாங்களே தவிர அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாமலே வந்து ஓட்டங்கள் வந்து இருந்திருக்கும். அப்போது இப்படி தான் பண்ணணும்னு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, கற்றுக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அப்போ அது மாதிரியான இடங்களில் இது மாதிரியான இணைய வழி பயிற்சியை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நன்கொடையாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியா இருக்காங்கன்னா 500 ருபீஸும், மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸும் வந்து டொனேஷனாக நிர்ணயிச்சிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9003232058, 9445700758. தன்னாட்சியோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப், ட்விட்டர் இது மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் பின்தொடரலாம். மகிழ்ச்சி, நன்றி.